பண்ணையாளர்களின் கட்சியான காங்கிரசை மக்கள் இயக்கமாக மாற்றியவர் காந்தியடிகள். இதற்கு அவரது சுற்றுப்பயணங்கள் பெரும் பலமாக அமைந்தன. அதே நேரம் congress தொடங்கி சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு காந்தியடிகள் அக்கட்சியில் இணைந்தார். சுமார் ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரசின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். காந்தியடிகள் காங்கிரசில் இணைவதற்கு முன்பு congress பணக்கார பண்ணையாளர்களை மட்டுமே கொண்ட கட்சியாக இருந்தது. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் நடத்திய போராட்டங்களால் இந்தியாவிலும் அறியப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக தீண்டாமை ஒழிப்பு, விவசாயிகள் பிரச்சினை, தொழிலாளர்கள் பிரச்சினை என ஏழை எளிய மக்களின் பிரச்சினைகளை காந்தியடிகள் கையில் எடுத்த பிறகே congress வெகுஜன இயக்கமாக மாறியது. பண்டிட் ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் படேல், டாக்டர் ராஜேந்திர பிரசாத், கான் முகமது ஜாஃபர் கான், கான் முகமது கபார் கான், ராஜாஜி, ஜெயபிரகாஷ் நாராயணன், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் போன்ற தலைவர்கள் ஆரம்ப காலத்திலேயே காந்தியடிகளை ஆதரிக்க தொடங்கினர். நேருவின் தந்தை மோதிலால் நேருவும் இரண்டு முறை காங்கிரசின் தலைவராக இருந்தவர். தந்தை மோதிலால் நேருவிடம் இருந்து congress தேசிய தலைவர் பதவியை நேரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கைப்பற்றினார். தந்தை மகன் இருவரும் புகழ்பெற்ற வழக்கறிஞர்கள். நேரு லண்டன் சென்று பாரிஸ்டர் பட்டம் வென்றவர். அலகாபாத்தில் இவர்களது இல்லம் ஆனந்த பவன் என்ற பெயரில் பெரிய மாளிகையாக இருந்தது. இவர்கள் காஷ்மீர் பண்டிட் பிராமண பிரிவைச் சேர்ந்தவர்கள்.
இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம கியூ செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
பண்ணையாளர்களின் கட்சியான காங்கிரசை மக்கள் இயக்கமாக மாற்றியவர் காந்தியடிகள். இதற்கு அவரது சுற்றுப்பயணங்கள் பெரும் பலமாக அமைந்தன. அதே நேரம் congress தொடங்கி சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு காந்தியடிகள் அக்கட்சியில் இணைந்தார். சுமார் ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரசின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். காந்தியடிகள் காங்கிரசில் இணைவதற்கு முன்பு congress பணக்கார பண்ணையாளர்களை மட்டுமே கொண்ட கட்சியாக இருந்தது. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் நடத்திய போராட்டங்களால் இந்தியாவிலும் அறியப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக தீண்டாமை ஒழிப்பு, விவசாயிகள் பிரச்சினை, தொழிலாளர்கள் பிரச்சினை என ஏழை எளிய மக்களின் பிரச்சினைகளை காந்தியடிகள் கையில் எடுத்த பிறகே congress வெகுஜன இயக்கமாக மாறியது. பண்டிட் ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் படேல், டாக்டர் ராஜேந்திர பிரசாத், கான் முகமது ஜாஃபர் கான், கான் முகமது கபார் கான், ராஜாஜி, ஜெயபிரகாஷ் நாராயணன், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் போன்ற தலைவர்கள் ஆரம்ப காலத்திலேயே காந்தியடிகளை ஆதரிக்க தொடங்கினர். நேருவின் தந்தை மோதிலால் நேருவும் இரண்டு முறை காங்கிரசின் தலைவராக இருந்தவர். தந்தை மோதிலால் நேருவிடம் இருந்து congress தேசிய தலைவர் பதவியை நேரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கைப்பற்றினார். தந்தை மகன் இருவரும் புகழ்பெற்ற வழக்கறிஞர்கள். நேரு லண்டன் சென்று பாரிஸ்டர் பட்டம் வென்றவர். அலகாபாத்தில் இவர்களது இல்லம் ஆனந்த பவன் என்ற பெயரில் பெரிய மாளிகையாக இருந்தது. இவர்கள் காஷ்மீர் பண்டிட் பிராமண பிரிவைச் சேர்ந்தவர்கள்.
இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம கியூ செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.